இந்த கன்னிகள் அமையக்கூடிய இடம் பாரிஜாத மலர்களை பறிப்பதற்காகவும் பாற்கடல் நீரை கொண்டு வருவதற்காகவும் சென்ற இந்த கன்னிகள் நீர்நிலையிலே விளையாடக்கூடியவர்கள். ஆகையால் எங்கெல்லாம் நீர்நிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த கன்னியம்மன்களுக்கு ஆலயம் அமையக்கூடும். அப்படி ஆலயம் அமைகின்ற இடத்திலே இவர்கள் உயிர் பெற்ற ஏழு சப்த மாதர்கள் அம்சத்தை உருவமாகவும் உருவ வழிபாடாகவும் கொள்ளலாம். ஆனால் கரம் படாத முன்னே நான் கல்களாக போக வேண்டும் என்று வரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் கன்னியம்மன் ஆலயம் அமையக்கூடும் இடங்களிலே இந்த கல்கள் வழிபாடாக இருக்கக்கூடும். ஏழு கல்லும் வழிபாடாக இருக்கக்கூடும். அதே போன்று இவர்கள் ஆகாய மார்க்கமாக சுற்றி திரியக்கூடியவர்கள். வாயற்படி எதுன்னு தெரியாது. ஆகையால் கன்னியம்மன் ஆலயம் எங்கெல்லாம் அமைகிறதோ அந்த கன்னியம்மன் ஆலயம் அமைகின்ற இடத்திலே மேல் கூரையானது போடக்கூடாது. ஆகாய மார்க்கமாக சுற்றி வரக்கூடிய கன்னிகளுக்கு. அப்படி பூஜையாக வந்த இவர்கள் பாரிஜாத மலர்களையும் பாற்கடல் நீரையும் கொண்டு செல்வதற்காக பாற்கடலுக்கு வேங்கை மீது ஏறி சென்றார்கள். அத ஆகையால் இந்த கன்னியம்மன் ஆலயம் அமைவதற்கு முன்பாக இவர்கள் ஏறி சென்ற வேங்கைகள் இவருக்கு எதிராக வேங்கை அம்மன்களாக அவதரிப்பார். கோவிந்தா கோவிந்தா. அப்படி கன்னி கோவில் அமைகின்ற இடத்திலே வேங்கைகள் அமையும். குதிரைகள் எப்படி வந்திருக்கும்? இந்த அம்மனுக்கு குதிரை எப்படி வந்திருக்கும்? கல்லாக இருக்கக்கூடிய தங்கைகளை மீட்க வேண்டும் என்று மலையாள வீரன், ஐயனாரப்பன், வீரபத்ரன் என்று சொல்லும்படியான படை வீரர்கள் எல்லாம் குதிரை படையோடு வந்தார்கள் தங்கைகளை மீட்டுச் செல்வதற்காக. ஆதலால் தன் தங்கைகளை காக்க வேண்டும் என்பதற்காக குதிரையோடு வந்தவர்கள் மந்திரத்தால் சபித்திருக்கிறார். தன் தங்கைக்கு காவலாக அந்த குதிரைகளை நிறுத்தி சென்றார்கள். அதனால்தான் கன்னி கோயிலில் இப்போதும் குதிரை நிற்கிறது, இவங்களுக்கு பாதுகாப்பாக வேங்கை அம்மன்கள் நிற்கிறது. அப்படி உருவாக்கம் செய்த இந்த கன்னிகள் இன்று முதல் இந்த அழகான கிராமத்திலே ஏழு சப்த கன்னிகள் உற்பணம். ஏழு சப்த கன்னிகள் உற்பணம்.
அழகான அவர்கள் கரத்தாலே கன்னிகளுக்கு அபிஷேகமும் கன்னிகள் கரத்தால் சிவபெருமானுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளது. அனைவரும் திரளாக வந்து ஆனால் முக்கியஸ்தர் யாருன்னா இருக்கிறீங்களா? இருக்கிறாரா?